ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மதியம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு மூணும் போட்டு வதக்கி விட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்குங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறத போட்டுக்குங்க. போட்டு விட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஓப்பன்லேயே விட்ருங்க, மூடி வைக்க வேணாம், தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்தோடனே நல்லா எண்ணெயிலே நல்லா சுருண்டு வந்துடணும் உருளைக்கிழங்கு. நல்லா வதங்கி விட்டோன்னே ஒரு ஸ்பூன் வரமிளகு பொடி போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இறக்கிருங்க, போதும். வேறு இதுக்கு மாற்றிட்டு அதே சட்டி வச்சுக்குவோம். அதே சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் கருவேப்பிலை தழை, வரமிளகா போட்டு வதக்கி விட்டு ஒரு கால் கப்பு சின்ன வெங்காயம், ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பு. அப்புறம் உப்பு, தயிர் ஒரு கப்பு, அதிலே கால் கப்பு தண்ணி, அப்புறம் கொத்தமல்லி தழை ரெண்டும் கலக்கி விட்டு சாப்பாடு நல்லா ஆற வச்சு குழைய விட்ருங்க. அப்புறம் நல்லா போட்டு கலக்கி விட்டு வாங்க போய் சாப்பிட்லாம். சாப்பாடு ஒரு தட்டில் போட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்குங்க. வச்சு.